என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். 2025ஆம் ஆண்டின் லெந்து காலத்தினுடைய வேத வினா போட்டியினுடைய முடிவை அறிவிப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களிலே அநேகர் மிகுந்த ஆவலோடு கூட ஒவ்வொரு நாளும் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு நீங்க கேட்டுட்டே இருந்தீங்க. உண்மையில உங்கள் ஒவ்வொருவருடைய அந்த ஆன்சர்ஸுக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். நிறைய பேர் வேலை செஞ்சுக்கிட்டே உங்களுடைய பணி நேரங்களிலே எவ்வளவு ஆர்வமாய் நீங்கள் இதில் கலந்து கொண்டீங்க. அதை நினைத்து நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். இதில் கலந்து கொண்ட இந்த 40 நாட்களும் கலந்து கொண்ட உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரியப்படுத்துகிறேன். பிரியமானவர்களே, வேதத்தின் ரகசியங்களை அறிவதோடு கூட அதை படித்து தெரிந்து இவ்வளவு அருமையாய் நீங்கள் எல்லாரும் இந்த வேத வினா போட்டியில கலந்து கொண்டது, உற்சாகமாய் கலந்து கொண்டது எங்களை அதிக உற்சாகப்படுத்தி கொண்டே இருக்கிறது. நம்முடைய ஊழியத்தின் மூலமாய் ஜனங்கள் வசனத்துல கட்டப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஊழியத்தின் தரிசனம். எனவே கர்த்தர் தொடர்ந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தாராகிய உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நான் முதல் 3 பரிசுகளை மாத்திரம் அறிவிக்கின்றேன். மூன்றாவது பரிசை, அதாவது 2000 ரூபாய் பெறுகிறவர் அருமையான சகோதரர் சொர்ணகுமார், ஹோசூரை சார்ந்த சகோதரர் சொர்ணகுமார் அவர்கள் மூன்றாவது பரிசை பெறுகிறார்கள். இரண்டாவது பரிசை சகோதரி சிந்தியா, சென்னையை சார்ந்த சகோதரி சிந்தியா அவர்கள் இரண்டாவது பரிசை 3000 ரூபாய் பெறுகிறார்கள். முதல் பரிசாக ரூபாய் 5000 கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூரை சார்ந்த சகோதரி ஷீபா அவர்கள் பெறுகிறார்கள். இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா 0.1% அதில் தான் ஒரு அந்த வித்தியாசத்தில் தான் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு நாங்கள் போட்டிருக்கோம். வேறு வழி இல்லை, அப்படி போட வேண்டும். இதில் காலையில் வேகமாய் அனுப்புகிறவங்க, ஸோ அதையும் நாங்கள் கால்குலேட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு அனுப்புகிறவங்க, சரியான விடைகளை அனுப்புகிறவங்க அப்படின்னு சொல்லி பார்த்துருக்குறோம். இந்த 40 நாளும் ஒரு நாள் கூட விடாமல் கலந்து கொண்ட அத்துணை பேருக்கும் நாங்கள் ஒரு பரிசை கொடுக்க நாங்கள் ஆசைப்படுகிறோம். கண்டிப்பாக எல்லாருக்கும் அந்த பிரைஸ் உண்டு. அதோடு கூட இந்த முதல் 3 பரிசை பெறுகிறவர்களையும் நாங்கள் வாழ்த்தி அவர்களுக்கும் வரும் நாட்களிலே பரிசுகளை நாங்கள் அனுப்பி வைப்போம். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து கலந்து கொள்ளுங்கள். ஒருவேளை ஒரு சில நாட்கள் நான் எழுதலை, அல்லது முதல்ல நான் எழுத ஆரம்பித்தேன், அதுக்கப்புறம் என்னால் எழுத முடியல அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் வரும் நாட்களில் தயவு செய்து சோர்ந்து போகாமல் தொடர்ந்து எழுதுங்க. நம்ம வேதத்தை தொடர்ந்து படிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. God bless you. அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த indrya muthu எனும் இந்த சிறிய தியானத்துல ஒவ்வொரு நாளும் தேவன் ஒரு மனிதனுக்கு எதிராக பகைஞனாக சத்ருவாக மாறுவதற்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம தியானிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த சிறிய தியானத்தை கேட்கிற நீங்க உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு அனுப்பி வைங்க. ஒரு 10 பேருக்கு அனுப்பி வைங்க. காரணம், ஒவ்வொருவருடைய வாழ்விலும் தேவன் ஒரு மாற்றத்தை கொடுக்கட்டும். எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, தேவனுக்கு சத்ருவாய் மாற்றுவது நம்முடைய பாவங்கள். தேவன் நமக்கு எதிராக மாறுவார், நாமும் தேவனுக்கு எதிராக மாறிவிடுவோம். அப்போ நம்ம சத்ருவா மாறுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? பாவம். பாவத்தை ஒப்புக்கொண்டோம் நேத்து, அதை செய்ய மாட்டோம்னு முடிவெடுத்தோம். இன்னைக்கு இன்னொரு காரியமும் கூட தேவனை நமக்கு சத்ருவா அல்லது தேவனுக்கு நாம் சத்ருவாக மாறிவிடுகிறோம். என்ன காரணம்? ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 7வது வசனம். ரோமர் 8ஆம் அதிகாரத்தின் 7வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். எப்படி என்றால், மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை. மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை. அப்போ தேவன் நமக்கு விரோதியாக மாறுகிறார். அப்போ தேவன் நம்மை பகைக்கும் அளவுக்கு, தேவனை விரோதிக்கும் அளவுக்கு ஒரு நம்முடைய வாழ்க்கையில வருகிற அடுத்த பிரச்சனை என்னன்னா மாம்ச சிந்தை. நமக்குள்ள மாம்ச சிந்தை வந்துருச்சுன்னா இது பெரிய ஒரு சவாலான காரியம். ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் மாம்சம் போராடும். மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை அப்படின்னு வாசிக்கிறோம். பாருங்க, அது தேவனுடைய நியாயப்பிரமாணத்துக்கு ஏதுவாக கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படிய கூடாமலும் இருக்கிறது. அப்ப மாம்ச சிந்தை நம்மளை கீழ்ப்படிய விடாது. மாம்ச சிந்தை வளர்ந்து நிற்கும் பொழுது நமக்குள்ளாக ஆவியின் சிந்தை நமக்கு அது அடங்கிரும். ஆவிக்குரிய மனிதன், அங்கே உள்ளான மனிதன் பலப்படாம பலவீனமாயிருவான். இன்னைக்கு மாம்ச சிந்தை ஒரு மனுஷனுக்குள்ள மேலோங்கி நின்னுச்சுன்னா அது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுக்கு விரோதமாக நம்மளை மாற்றிடும். தேவனும் நமக்கு எதிராக தான் நிற்பார். எப்போதும் ஆண்டவர் மாம்ச சிந்தை உள்ளவனோடு நடக்க மாட்டார், மாம்ச சிந்தை உள்ளவர்களோடு வாழ மாட்டார். நல்லா கவனிங்க, ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் காண்பிக்கிறேன். மத்தேயு சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். மத்தேயு 16:23. அவரோ திரும்பி பேதுருவை பார்த்து, எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடரலாய் இருக்கிறாய், தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்றார். இந்த 16ஆம் அதிகாரத்துல தான் ஆண்டவர் சொல்றாரு, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, மாம்சமும் ரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தல, நீ பாக்கியவான், ஏன்னா நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து அப்படின்னு சொல்லும்போது அவனை அப்ரிஷியேட் பண்ண ஆண்டவராகிய இயேசு கொஞ்ச நேரத்துலலாம் பாருங்க, அதை வைத்து கொண்டு ஆண்டவரை தனியா கூட்டிட்டு போய் இயேசுவையே கடிந்து கொள்ளுகிறான். அப்படின்னா அவனுக்கு நம்ம பேசுறதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கும்னு நினச்சிக்கிட்டான். அப்போ நீ பேசுனது கரெக்டு, ஆனால் உனக்குள்ள இருக்கிற மாம்ச சிந்தை இப்போ மேலோங்கிருச்சு. உனக்குள்ள இருக்கிற மாம்ச சிந்தை உன்னை டாமினேட் பண்ணுது. அதனால வந்த பிரச்சனை என்ன பாருங்க, இயேசுவை கூட்டிட்டு போய் இதெல்லாம் உமக்கு நேரிடக்கூடாது, அதாவது உமக்கு சம்பவிக்க கூடாது, உமை சிலுவையில் அறைவாங்க, இதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கொலை பண்ணுவாங்க, மூணாம் நாள் உயிரோட எழும்புவேன், இதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி இயேசுவையே கடிந்து கொள்றான். இதுதான் மாம்ச சிந்தை. வேதத்துக்கு விரோதமாக யோசிப்பது, தெய்வீக சுபாவத்துக்கு விரோதமாக சிந்திப்பது, தேவன் சொல்லாததை சிந்திப்பது, தேவ திட்டத்துக்கு எதிராக சிந்திப்பது, தேவ சித்தத்துக்கு எதிராக நம்ம பேசுவதும் செயல்படுவதும் மாம்ச சிந்தை. மாம்சம் என்னைக்குமே ஆவியோடு போராடிக்கிட்டே இருக்கும், ஆவிக்குரிய மனிதனோடு போராடும். இன்னொரு வசனத்தை நீங்க வாசித்தா புரிந்து கொள்வீங்க. கலாத்தியர்கள் நிருபம் 5ஆம் அதிகாரத்தின் 17வது வசனம். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 17வது வசனம் நான் வாசிக்கிறேன். மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்று இருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கு ஒன்று விரோதமாய் இருக்கிறது. என்னைக்கும் மாம்சமும் ஆவியும் ஒன்னா போகாது, ஒன்னா கை கோர்த்து நடக்காது. பரவாயில்ல, நான் கொஞ்ச நேரம் சிந்திக்கிறேன், நீ கொஞ்ச நேரம் சிந்தி, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா டிராவல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுமா? சொல்லாது. அது ஒரு ட்ராக்ல போனா இது ஆப்போசிட் டைரக்ஷன்ல தான் நிற்கும். காரணம், இந்த மாம்சம் ஆவிக்கு விரோதமாக தான் போராடிக்கிட்டே இருக்கும். இந்த உலகத்துக்குள்ள இருக்கிறபடினால இந்த உலகத்துல மாம்சம்தான் அதிகமான ஈடுபாடுகள், மாம்சம்தான் இந்த உலகத்தோட ரொம்ப தொடர்புல இருக்கிறதுனால இதுக்கு கொஞ்சம் இந்த டாமினேட்டிங் பவர் ரொம்ப. அதனால இது எப்பவுமே தன்னை உயர்த்தி தான் காட்டிக்கிட்டே இருக்கும். ஆனால் ஆவிக்குரியவன் என்னைக்கு ஆவிக்குரிய வாழ்வோடு ஆவிக்குரிய அனுபவங்களோடு அந்த ஜபம், வேத வாசிப்பு, தேவ பிரசன்னம், தேவனுடைய வல்லமை, அபிஷேகம் இதோடு கூட அவன் தொடர்புல இருக்கிறானோ அப்பந்தான் அவன் இந்த மாம்சத்தை ஜெயிக்க முடியும். பிரியமானவர்களே, நீங்க அதிகமாக உலகத்தோட தொடர்பு இருந்தீங்கன்னா மாம்சம் ஜெயிக்கும். நீங்க ஆவிக்குரிய வாழ்வோடு தொடர்புல இருந்தீங்கன்னா அல்லது ஆண்டவரோட தொடர்புல இருந்தீங்கன்னா உங்களுடைய ஆவிக்குரிய மனிதன் ஜெயிப்பான். எதோட நீங்க தொடர்புல இருக்கிறீங்களோ அதுதான் ஜெயிக்கும். உலகத்தோட தொடர்புல இருக்கிறவங்களை எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். அதிகமான உலகத்தோடு கூட இருக்கிறவங்க நல்லா கவனிங்க. நீங்க அதிகபட்சமாய் நீங்க ஃபேஸ்புக்லையும் வாட்ஸ்அப்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் நீங்கள் உட்காந்து நிறைய நேரத்தை செலவு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுதான் அந்த ஆக்சஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா உங்கள் ஆவிக்குரிய மனுஷனை அது ஜெயிக்க விடாது. அது மாதிரி நீங்கள் மாம்சத்துக்குரியவங்களோடவே உங்கள் நேரத்தை நீங்கள் செலவழிச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ஆவிக்குரிய மனுஷனால் ஜெயிக்க முடியாது. மாம்சம் ஆவிக்கு விரோதமாய், ஆவி மாம்சத்துக்கு விரோதமாய் இச்சித்து கொண்டிருக்கிறது, போராடி கொண்டிருக்கிறது. மாம்சம் ஜெயிக்க முயற்சிக்கும் போதெல்லாம் நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில பலனா இருந்தீங்கன்னா அதை ஜெயிச்சிருவீங்க. இன்னைக்கு இயேசுவின் நாமத்துல சொல்றேன், நீங்க ஜெயிக்கிறவர்களாக மாறணும். உங்கள் அன்போடு வாழ்த்துக்கிறேன். தேவனுடைய பிள்ளைகளே பாருங்க, கூடவே இருந்த இயேசுவோடு இருந்த இந்த பேதுரு எவ்வளவு ஈஸியா இயேசுவை கடிந்து கொண்டான். அப்புறம் தான் இயேசு சொன்னார், எனக்கு பின்னாக போ சாத்தானே. என்ன காரணம் தெரியுமா? நீ மனுஷனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய். இதான் மாம்ச சிந்தை. உங்க வாழ்க்கையில இருக்கிற மாம்ச சிந்தை ஒழியணுமா? இன்னைக்கு ஆண்டவரே என்னை உள்ளான மனுஷன்ல பலப்படணும்னு சொல்லி நிறைய உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணி வேதத்தை படிச்சு ஆண்டவருக்குள்ள பலப்படுங்க. ஆவிக்குரியவைகளோடு கூட கனெக்ஷன்ல இருங்க. அப்போ மாம்சம் ஜெயிக்காது. ஒரு வசனத்தை வாசித்து நான் ஜெபிக்கிறேன். கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்தின் இந்த 19ஆம் வசனத்திலிருந்து பாருங்க, மாம்ச சிந்தை எப்படிப்பட்டதுன்றத பட்டியலே போடுகிறார். விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்கபேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலானவைகளை. இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று முன்னே நான் சொன்னது போல இப்பொழுதும் உங்களுக்கு சொல்லுகிறேன். ரொம்ப முக்கியமான வார்த்தை, கவனமா இருப்போம். பிரியமானவர்களே, இந்த நாளில் இந்த வசனத்தை மனப்பாட வசனமாய் குறித்துக் கொள்ளுங்கள். ரோமர் 8ஆம் அதிகாரம் 7-8 வசனங்கள். ரோமர் 8ஆம் அதிகாரம் 7-8 வசனங்கள். ஜெபிக்கலாமா? தகப்பனே, நாங்கள் மாம்ச சிந்தையோட வாழ்ந்து உமக்கு பகையாளியாக நாங்கள் இருந்துடக்கூடாது. எப்போதும் மாம்ச சிந்தை அது மரணம், மாம்ச சிந்தை அது பிசாசு, மாம்ச சிந்தை நரகத்துக்கு போகிற ஒன்று என்பதை இன்னைக்கு நீங்க கற்றுக் கொடுத்தீங்க. நாங்கள் கவனமாக இருக்க உதவி செய்யுங்க. நாங்கள் ஒரு நாளும் மாம்சத்தை கொழுக்க விட்டு ஆவிக்குரிய அனுபவங்களை நாங்கள் என்னைக்கும் நாங்கள் ஆண்டவரை வீக்காக்கிடக்கூடாது. எங்களை மன்னியும். இனி வரும் நாட்களில் நாங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில பலனடைய உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.